Welcome to CIVI KUTTY CHANNEL. நான் இன்றைக்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் இந்த சேனலை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வாணலியில் நான் 2 ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் பொடியாக வெட்டி வச்சு 1/4 கிலோ வெண்டைக்காய் சேர்த்துருக்கேன். வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு ஒரு துணியில் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா தான் கட் பண்ணணும். அப்போ தான் வழுவழுப்பு இல்லாமல் இருக்கும். இப்போது எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெயில் நல்லா வதக்கி முதல்ல எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் குழம்புல வழுவழுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். காரக்குழம்புக்கு ஒன்று நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்துக்கணும். இது ரெண்டும் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துகிட்டு அதே வாணலியில் ஒரு 2 ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட ஒரு 15 பல் பூண்டு. நான் பூண்டு வெங்காயம் எல்லாம் முழுசாக தான் உரித்து சேர்த்துருக்கேன். காரக்குழம்புக்கெல்லாம் முழுசாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். நான் ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயத்தை முழுசாக உரித்து சேர்த்துருக்கேன். இது வதங்கினதுக்கப்புறமா அது கூட ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ஒரு சிட்டியை மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இது கூடவே பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். இப்போது வதக்கின இந்த வெண்டைக்காயும் கூடவே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து வதங்கி வந்துருச்சு. அது கூட 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, நம்ம வீட்டிலே அரைச்ச பொடியை சேர்த்துருக்கேன்.
சாம்பார் பொடி சேர்த்துக்கிட்டா கூட இதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் குழம்பு மிளகாய் பொடி நான் சேர்த்துருக்கேன். இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 50 கிராம் புளியை ஊற வச்சுருக்கேன். அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை சேர்த்து தேவையான அளவு, குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு மூடியை போட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போது ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்த்துடலாம். இப்போது வெண்டைக்காயெல்லாம் வெந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்புலையே இருக்கட்டும். இப்போ உப்பு செக் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு துண்டு வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். புளிக்குழம்புக்கெலாம் வெல்லம் சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு, புளிப்பு, காரம், இனிப்பு எல்லாம் சேர்ந்துச்சுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அது கூட பொடியாக நறுக்குன கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ அருமையான காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இப்படி செஞ்சு பாருங்கள்.